பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 12601 திருவனந்தபுரம் செல்லும் ட்ரிவாண்ட்ரம் மெயில் பிளாட்ஃபார்ம் நம்பர் 5 உள்ளது. சற்று நேரத்தில் புறப்படும்.
சென்ட்ரல்ல இருந்து கிளம்புற எல்லா ட்ரெயின்ஸுக்குமே வந்து ஆமா.
உங்களுடைய குரல் தான்.
Passengers, kind attention please. Trivandrum Express will arrive shortly on platform number 5. यात्रीगण कृपया ध्यान दीजिए. गाड़ी नंबर
நானே சம்டைம்ஸ் ஊருக்கு போகும்போது அதை கேட்கும்போது என் குரல் என் குரல் சொல்லிக்கணும்னு தோணும்.
தங்கம் வாங்க தங்க மயிலுக்கு வாங்க, கசானாவிற்கு இன்றே வாருங்கள்.
அப்புறம் மலபார் கோல்டு கொடுத்துருக்கேன், வாசன் ஐ கேர் கொடுத்துருக்கேன், ப்ரூ கொடுத்துருக்கேன், we care 5000 6000 ஆட்ஸ்க்கு மேலே பண்ணியிருப்பேன்.
அப்பா.
devayani மேம்க்கு நான் ஃபிலிம்ஸில் ரெகுலராக பேசுறதுனால சீரியல்லையும் அதே வாய்ஸ் மெயின்டைன் பண்ணலாம்னு சொல்லிட்டு எனக்கு அப்ரோச் பண்ணாங்க.
Aadhi, Aadhi, please please Aadhi, please கத்தாத கத்தாத. இதை பாரு, எனக்கு தலைவலி வந்துடும். ஏன் ஹை பிச்சில் கத்துற எப்பவுமே? உன்னால மெதுவா பேசவே முடியாதா? I won brother, I won and you lost. You lost, you damn it, you lost.
Marimuthu sir வந்து கால் பண்ணி பயங்கரமா பாராட்டினாரு. சூப்பரா பேசியிருந்த, அவ ஓன் வாய்ஸ் மாதிரி இருந்ததுப்பா அப்படின்னு.
இப்படி ஒரு பயந்தாங்கொழிய பெத்துட்டேன்னு நினைச்சு நினைச்சு போயிட்டாங்க.
மெட்டியோலி, காயத்ரி, இப்போ வரைக்குமே காயத்ரி மேம்க்கு நான் பேசிட்டு இருக்கேன்.
என் அப்பா ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாருன்னா என்னைக்கும் உங்க ரெண்டு பேரையும் தூக்கி எறிஞ்சிட்டு போயிருப்பேன்.
சின்ன பாப்பா பெரிய பாப்பால வந்து நிரோஷா மேம்க்கு நான் கொடுத்திருந்தேன். இப்போ பாண்டியன் ஸ்டோர்லயும் நிரோஷா மேம்க்கு பேசுறேன்.
தொடர்ந்து பேசி
சில பேர் வந்து என்ன இப்படி பேசுறா அப்படின்லாம் அவமானம்லாம் படுத்திருக்காங்க. நம்பி நம்பி சில படங்கள்ல பைசாவே வந்ததில்ல. Deepa Venkat is very close to me. Next ஃபிலிம்ல ரீமா செனுக்கு என்ன கூப்பிடல அவரு.
தூள் பண்ணாராமா மேம்? நீங்களே சொன்னீங்க ஒரு 10 வருஷமா சென்ட்ரல் ஸ்டேஷன்ல உங்களோட குரல் தான் கேட்டுட்டு இருக்கோம். அது இங்கேயும் கேட்கணும்னு ஆசைப்படுறோம்.
இங்கேயும் ட்ரெயின் விடணுமா?
சொன்னா வந்துரும்.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 12601 திருவனந்தபுரம் செல்லும் ட்ரிவாண்ட்ரம் மெயில் பிளாட்ஃபார்ம் நம்பர் 5 உள்ளது. சற்று நேரத்தில் புறப்படும். यात्रीगण कृपया ध्यान दीजिए. गाड़ी नंबर 12601 तिरुवनंतपुरम जाने वाली तिरुवनंतपुरम एक्सप्रेस प्लेटफॉर्म नंबर 5 में खड़ी है। Passengers, kind attention please. Train number 12601 Trivandrum Express will arrive shortly on platform number 5.
Super.
ஆட்ஸும் நீங்க ஆயிரக்கணக்கான விளம்பரங்கள்ல பேசியிருக்கீங்க நீங்க. ஸோ அதுல ஏதாவது ஒரு சில நீங்க பேசலாம்.
உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணங்களையும் சிறப்பாக்கிடும் புதிய டிசைன்கள் கசானாவிற்கு இன்றே வாருங்கள். இது கசானா. தங்கமயில் வந்து நிறைய ஆட்ஸ் இருக்கு. அது டேக்லைன் மட்டும் சொல்றேன். தங்கம் வாங்க, தங்கமயிலுக்கு வாங்க.
இன்னொரு ஆச்சரியமான விஷயமா நிறைய பேருக்கு இருக்கும். ரயில்வே ஸ்டேஷன்ல நம்ம கேட்கறது அந்த சென்ட்ரல் ஸ்டேஷன்ல அதுவும் உங்களுடைய குரல் அப்படின்றது.
Central railway station. என்னோட வாய்ஸ் தான். ஆமா.
ஸோ அது எவ்வளவு வருஷமா அது வந்துட்டு இருக்குது? அது
அது ஒரு 10 இயர்ஸா வந்துட்டுருக்கு. அது சடனா ஒரு ஒரு ஆட் பேசுற மாதிரி தான் அந்த வாய்ப்பு கிடைச்சது. போன உடனே இந்த மாதிரி ஒரு 4 லைன் தான் பேசணும்னு சொன்னாங்க. பயணிகளின் கனிவான கவனத்திற்கு அந்த மாதிரி யாத்ரிகன் கிருபயா தியான் தீஜியே காடி நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் தான் பேசணும். அதுக்கப்புறம் அந்த வாய்ஸ் ஓகே ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, டோட்டலா எல்லா ட்ரெயின்ஸுக்குமே சென்ட்ரல்ல இருந்து கிளம்புற எல்லா ட்ரெயின்ஸுக்குமே வந்து எடுத்துட்டோம்.
உங்களுடைய குரல் தான்.
ஆமா. இப்போ ஏதாவது கரெக்ஷன்ஸ்னா மட்டும் நாங்க அந்த கரெக்ஷன்ஸ மட்டும் பேசி அனுப்புவோம். சம்டைம்ஸ் டைமிங்ஸ் வேரி ஆகும். இல்ல டோட்டலாவே டைமிங் மாத்தி போட்டுருவாங்க. ஒரு 7:30க்கு போன ஒரு ட்ரெயின் வந்து டோட்டலி 9 o'clockன்னு ஷிஃப்ட் பண்ணிருவாங்க.
ஆமா, டிலே இருக்கும் நிறைய, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பேசி வச்சிருக்கீங்க.
டிலேக்கெல்லாம் நாங்க ஆல்ரெடி பேசி அனுப்பிட்டோம். பட் டோட்டலி அந்த ஸ்கெட்யூலே மாறி இருக்கும்.
மாறிடுச்சு.
இனி வந்து it will not go at 7:30, it will go only by 9 அப்படின்னும்போது, அப்போ அது வந்து புதுசு இல்லையா?
அந்த மாதிரி சொல்றீங்க. ஓகே.
ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன பேட்ச் ஒர்க்ஸ் இப்போவும் டப் பண்ணி அனுப்பிச்சிட்டு இருக்கோம்.
இப்பயும் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க.
ஸோ அந்த 3 லாங்குவேஜும் சென்ட்ரல் ஸ்டேஷன்ல என்னோட வாய்ஸ் தான்.
இப்ப போனாலும் கேட்டா சென்ட்ரல் கேட்கறது உங்களுடைய குரல் தான்.
ஆமா.
அதனால நிறைய வேற வேற வாய்ஸ்கள் இருக்கு. சென்ட்ரல்ல இருக்கிறது உங்களுடைய குரல் தான்.
ஆமா. நானே சம்டைம்ஸ் ஊருக்கு போகும்போது அதை கேட்கும்போது என் குரல் என் குரல் சொல்லிக்கணும்னு தோணும்.
படங்கள்ல கேட்கறது வேற, ஆட்ஸ்ல கேட்கறது வேற.
ம்.
இது வந்து ஒரு பொதுமக்கள் புழங்குற இடம், இது ரெகுலரா வந்து போற இடம்.
ஆமா.
ஒரு நாளைக்கு
ஸோ இங்கேருந்து மைசூருக்கு போற வந்தே பாரத் உள்ள ட்ரெயின் உள்ள வாய்ஸும் பேசியிருக்கேன்.
ஓ ஆமா, அதுலயுமே வாய்ஸ் வரும் இல்லைங்களா? வந்தே பாரத்ல வரும், உள்ள வரும்.
உள்ள வரும்.
ஆமா,
ஸோ நெக்ஸ்ட் இதுல வந்து you will get the snacks, next junction இது.
ஜங்ஷன் வருது எவ்வளவு கிலோ? ஆமா, கரெக்ட்.
அதெல்லாம்.
எப்ப ரீச் ஆகும்னு சொல்றது மாதிரி இருக்கும் அதெல்லாம்.
ம். ஆமா.
இந்த பக்கம் அந்த கமர்ஷியல் ஆட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதுலயும் உங்களோட குரல் நிறைய ஆட்ஸ்ல கேட்டுட்டு இருக்கோம்.
ஆமா.
அதை நீங்க தான் கொடுக்குறீங்களான்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி சில சொல்லணும்னா எதை சொல்லுவீங்க?
தங்கமயில் ஜுவல்லரி நதியா மேம்க்கு குடுக்குறேன். அப்புறம் we care, அவங்க we care ma'am, அவங்க ஓனர் மேம் பிரபாஸ்க்கு குடுக்குறேன். கசானா ஜுவல்லரி எண்டில் வர வாய்ஸ் எந்து தான். கசானா, கசானாவிற்கு இன்றே வாருங்கள். அது என்னோட வாய்ஸ் தான். அப்புறம் மலபார் கோல்டு கொடுத்துருக்கேன். வாசனை கேர் கொடுத்துருக்கேன். ப்ரூ கொடுத்துருக்கேன். நியர்லி 5000 6000 ஆட்ஸ்க்கு மேலே பண்ணியிருப்பேன்.
அப்பா,
நிறைய. And 4 languages I do all 4 languages, Tamil, Telugu, Kannada and Malayalam.
எல்லாத்துலயுமே ஃப்ளூயண்டா நீங்க.
ஆமாம். பாம்பேக்கெல்லாம் போய் நாங்கள் டப் பண்ணிட்டு வந்திருக்கேன். விம்மு, ஹார்பிக்கு எல்லாம்.
ஓ, ஹிந்தியில போயிட்டு முதல்ல நீங்க இந்த 4 லாங்குவேஜஸ் ஓகே, அப்படியே மொத்தமா ஒன் ஷாட் எடுத்துட்டு வரும்.
அங்கேயே வந்து 4 லாங்குவேஜஸ் எடுப்பாங்க. அங்கேயே எடுப்பாங்க. ஸோ the agency வந்து அங்கேயே இருக்கும்போது அங்கேயே போயிட்டு ஆட்ஸ் டப் பண்ணிட்டு வந்துருவோம்.
4 லாங்குவேஜுமே நீங்க மொத்தமா அங்க வச்சு பேசிட்டு வர மாதிரி இருக்கும்.
யா. ம்.
நீங்க devayani மேம் சொல்லும்போது கோலங்கள், 6 வருஷம் அது. அதாவது அந்த 6 வருஷம் இடைவெளியில அவங்களுக்கு 2 மகள்களே பிறந்துட்டாங்க.
ஆமா.
அவங்க ஸோ தொடர்ந்து எல்லார் வீட்லயுமே அது அந்த கோலங்கள் சீரியல் வந்து அவ்வளோ, அதாவது ஒன்றோட ஒன்றாயிடுச்சுன்னு சொல்லலாம்.
கரெக்ட். <chuckles>
ஸோ இப்போ நீங்க படத்துக்கு பேசும்போது நீங்க போய் இப்போ ஒரு நாள்ல பேசுறது, 2 நாள்ல பேசுறது, இல்லை அரை மணி நேரத்துல பேசுறது, அது மாதிரிலாம் நீங்க பண்ணிருக்கீங்க.
ம்.
சீரியல்ஸ் அப்படி கிடையாது. ஏன்னா இப்போ சினிமா வரும்போது சப்போஸ் ஒரு வேளை உங்களுக்கு டெய்லி கமிட்மெண்ட் கரெக்ட்.
டெய்லி கமிட்மெண்ட் அது.
அது இப்போ நமக்கு ஒரு வேளை வாய்ஸ் சரியில்லை, இல்லை நம்ம வேற கமிட் பண்ணா கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், மறுநாள் பேசிக்கலாம் அப்படின்னு. சீரியல் அப்படி கிடையாது, வந்தாகணும், மண்டே டு ஃப்ரைடே வந்தாகணும் கண்டிப்பா.
ஆமா. <chuckles> மண்டே டூ சண்டே வந்தாகணும்.
எப்படி மேனேஜ் பண்ணீங்க? எப்படி இருந்துச்சு அதா? சண்டே ஓகே.
அப்படிதான் போயிட்டு இருந்தது. சுடுது மடிப்படின்னு தான் ஷூட்டிங் போவோம். அப்படி அப்படியே அப்படி அப்படியே வரும். சுட சுட வரும். சுட சுட ஓடும். டெலிகாஸ்டுக்கு. 6 வருஷமா என் வாய்ஸ் தான். மாறவே இல்ல.
ஒரு வேற வாய்ஸ் மாறினதே கிடையாதா?
No, no, no. And for your information, அதுல இன்னொரு கேரக்டரும் நான் டப் பண்ணியிருக்கேன்.
யாருக்கு கொடுத்துருக்கீங்க?
பூர்ணிமா இந்திரஜித்.
ஓ! அப்படியா?
மேனகா கேரக்டர் நடிச்சாங்க இல்லையா?
ஆ.
திருச்செல்வம் சார் தான் அது. அவர் வந்து டவுட்டே இல்ல. அவர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இது ஜெயகீதா பேசுவா, அவள பேச வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் சொன்னேன், எப்படி 2 பேருமே காம்பினேஷன்ல வருவாங்க.
ஆ.
தேவயானியும் வருவாங்க, இவங்களும் வருவாங்க. அப்போ அது ஒரு லண்டன் ரிட்டர்ன் மாதிரி இருக்கும் அந்த கேரக்டர்.
ஆமா, ஆமா.
நாங்களே இங்க ஒர்க் அவுட் பண்ணி ஒரு டோன புடிச்சு போயிட்டோம். அது வந்து முழுக்க முழுக்க அப்புறம் இன்ஜினியர் சார் சொன்னார், சார் அவ்ளோ கான்ஃபிடென்ட்டா சொன்னார் மேம், நீங்க பேசுவீங்கன்னு. பேசி காட்டிட்டீங்க. எனக்கே தெரியல. அந்த டைம்ல அந்த கதை உள்ள நான் அபியாவும் இருக்கேன், மேனகாவாவும் இருக்கேன், இருந்திருக்கேன் அப்படின்னு தான் சொல்வேன்.
மேனகா. ஆனா அது ஒரு ஆபீஸ் போற மாதிரி இருந்திருக்கும்ல உங்களுக்கு 6 வருஷம் டெய்லி.
எவ்ரி டே, எவ்ரி டே ஒரு எபிசோட்ல வந்து டயலாக் ஃபுல்லா அவங்களுக்கு தான் இருக்கும். எனக்கு ஒரு எபிசோட் டப் பண்ணி முடியணும்னா 2.5 ஹவர்ஸ் ஆகும்.
அப்பா!
அண்ட் திருச்செல்வம் சாரும் வந்து டயலாக் ஓரியன்டடா தான் போவாங்க.
டயலாக் ஓரியன்டட்.
ஸோ ஃபுல்லா டயலாக்ஸ் தான் இருக்கும்.
கோலங்களுடைய வாய்ப்பு வந்து devayani அவர்கள் தொடர்ந்து நீங்க வாய்ஸ் கொடுக்கறதுனால வந்ததா? இல்ல எப்படி அமைஞ்சது அது?
ஆமா. devayani மேம்க்கு நான் ஃபிலிம்ஸ்ல ரெகுலரா பேசுறதுனால, சீரியல்லயும் அதே வாய்ஸ் மெயின்டெயின் பண்ணலான்னு சொல்லிட்டு எனக்கு அப்ரோச் பண்ணாங்க.
அப்படி வந்தது.
ப்ரொடியூசர் லெவல்ல இருந்து.
சமீபத்துல இப்ப எதிர்நீச்சல் வந்து ரொம்ப பெரிய ஹிட்டிங், ரொம்ப பரவலா இருந்துச்சு அந்த சீரியல் அது.
ம்.
அதுவும் திருச்செல்வம் சார் தான் பண்ணது. அந்த சீரியலையுமே நீங்க முக்கியமான ஒரு கதாபாத்திரத்துக்கு பேசியிருந்தீங்க.
ஆமா. கனிஹா ஈஸ்வரி கேரக்டர்.
கனிகா அவர்களுக்கு, ஈஸ்வரி கேரக்டருக்கு. ஸோ
கனிஹா மேம்க்கு பேசினேன். அது இப்போ நல்ல ரீச் ஆச்சு ஆக்சுவலா. அந்த சீரியல் ரொம்ப டாப்ல போச்சு கனிஹா மேம்க்கு. கனிஹா மேம் வந்து ரொம்ப ஹாப்பி. அவங்களுக்கு அவங்க கால் பண்ணிட்டு அவங்களே ஆக்சுவலா dubbing பேசுறவங்க.
அவங்க dubbing, ஆமா, dubbing வேற ஹீரோயின்ஸ் கொடுக்குறாங்க.
ஆமா. ஸோ அவங்களுக்கு நான் dubbing பேசுறது அது ஒரு கிரேட் தான்ல அவங்க.
ஆமா, அன்னியன்லாம் சதா அவங்க கொடுத்துருப்பாங்க வாய்ஸ் அவங்க. ஆமா, சிவாஜில ஸ்ரேயாக.
ஆமா. சிவாஜில குடுத்துருப்பாங்க.
ஆமா.
ஸோ அவங்களுக்கு அது பேசும்போது அவங்க எனக்கு கால் பண்ணி என் வாய்ஸ் மாதிரியே இருக்கு. இன்ஃபாக்ட் மாரிமுத்து சார் வந்து கால் பண்ணி எனக்கு பேசினாரு.
ஓ,
அந்த டைம்ல. அந்த ஒரு அம்மா இறந்ததுக்கு அப்புறம் ஒரு ஒரு பிளாக் வந்து விடாம பேசியிருப்பாங்க. No gap. அது ஒரே ஷாட்ல தான் பேசி ஆகணும். அழுதாகணும். அது அவங்க அப்படி பண்ணாங்க. நீ எப்படிப்பா அப்படி கனிஹாவே பேசியிருக்கான்னு நெனச்சு அங்கே ஸ்பாட்ல பாராட்டியிருக்காங்க. அப்ப மேம் சொல்லியிருக்காங்க, இல்ல எனக்கு dubbing பேசுறாங்க. அப்புறம் இன்ஜினியர் சார் கிட்ட இருந்து என் நம்பர வாங்கி எனக்கு கால் பண்ணி பயங்கரமா பாராட்டுனாரு. சூப்பரா பேசியிருந்த. அவ ஓன் வாய்ஸ் மாதிரி இருந்ததுப்பா அப்படின்னு அவரு சொன்னாரு. ஆர்டிஸ்ட் கிட்ட இருந்து ஒரு கிரெடிட் வரும்போது, whatever payment we get, ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும்போது அது நமக்கு ஒரு ஜோஷ் குடுக்கும்ல. அது அந்த மாரி.
இது ஒரு போதை நிச்சயமா இல்ல? அவ்வளவு சந்தோஷம் கொடுக்கும் நமக்கு.
கண்டிப்பா. அது
வேற நிறைய டெலிவிஷன்ஸ் நீங்க பேசியிருக்கீங்க அந்த மாதிரி.
பேசியிருக்கேன்.
அப்படி ஒரு சில சொல்லணும்னு எதாவது சொல்லுவீங்க?
திருமுருகன் சார் கிட்ட நான் நெறைய பேசியிருக்கேன்.
மெட்டி ஒலி.
மெட்டிஒலி, காயத்ரி இப்போ வரைக்குமே காயத்ரி மேம்க்கு நான் பேசிட்டு இருக்கேன். ரோஜா, இப்போ இலக்கியாலாம். அண்ட் செம்பருத்தி, அதுல வந்து பிரியாராமன் மேம்க்கு பேசுறேன். பிரியாராமன் மேம்க்கு நான் ஃபிலிம்ல பேசியிருக்கேன், நேசம் புதுசுன்னு.
ம்ஹ்ம்.
அது வச்சு செம்பருத்தியும் டப் பண்ணேன். பாரதி கண்ணம்மா டப் பண்ணேன். இப்போ சின்ன பாப்பா பெரிய பாப்பால வந்து நிரோஷா மேம்க்கு நான் குடுத்திருந்தேன். ஸோ அது வச்சு இப்போ பாண்டியன் ஸ்டோர்லயும் நிரோஷா மேம்க்கு பேசுறேன்.
தொடர்ந்து பேசியது.
அவங்களுக்கு லால் சலாம்லயும் நான் டப் பண்ணேன் நிரோஷா மேம்க்கு.
சமீபத்துல இப்ப அது ஓகே.
ஆமா.
அம்பா மேம் சொன்னீங்க, devayani மேம் சொன்னீங்க. அதாவது உங்களோட நீங்க தான் பேசணும் அப்படின்னு. அது மாதிரி வேற யார் ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா நீங்க தான் jayageetha தான் எனக்கு வாய்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு எந்த ஹீரோயின்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க டைரக்டர்ஸ் கிட்ட?
மேக்ஸிமம் மேக்ஸிமம் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. சங்கீதா மேம் சொல்லியிருக்காங்க. மாளவிகா மேம் சொல்லியிருக்காங்க. யுவராணி மேம் சொல்லியிருக்காங்க. கௌசல்யா, நெறைய பேர் சொல்லியிருக்காங்க.
இப்ப நீங்க டப் பண்ணும்போது பொதுவா அந்த அந்த காட்சிகளை மட்டும் உங்களுக்கு ஸ்கிரீன் பண்ணுவாங்களா? இல்ல ஃபுல் படம் பார்த்திருக்கீங்களா?
அது பிகினிங்ல வந்து அந்த 4 ட்ராக்ஸ் இருந்த டைம்ல வந்து ஸ்பீடா ஓட ரொம்ப ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் போக முடியாது. ஸோ அது ஒரு ஃபாஸ்ட் பேஸ்ல போகும். ஆனா ஓடிட்டே தான் போகும். ஃபிலிம் நம்ம பார்க்க முடியும். அதனால அப்போ வந்து அந்த மாதிரி பார்த்துருக்கோம். இப்போ வந்து அந்த டைம் கோட் சொன்னா அங்க போய் பிளாக்.
கரெக்ட்.
நம்மளோட சீன்ஸ்க்கு மட்டும் தான் போகும். ஸோ ஃபுல் படம் பார்க்க வாய்ப்பில்ல இப்போ.
நீங்க அப்படி ஃபுல் படம் பார்த்த காலகட்டத்துல டப் பண்ணும்போதே செம்மையா இருக்கு இந்த படம், பெருசா ஹிட் ஆக போகுது அப்படின்னு நீங்க உள் மனசுல தோணும்ல நமக்கு, அப்படி உங்களுக்கு தோணுன படங்கள் சிலது சொல்லலாம்.
ம். எனக்கு அப்படி தோணுன படம் பூவே உனக்காக தோணிருக்கு. உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் தோணிருக்கு. அதுக்கப்புறம் மின்னலே, காக்க காக்க, திமிர் வந்து எனக்கு என்னோட போர்ஷன்ஸ் மட்டும் தான் நான் பார்த்தேன். அதனால எனக்கு அது ஜட்ஜ் பண்ண முடியல.
ஆஹா. ஜட்ஜ் பண்ண முடியல.
ஸோ இதெல்லாம் தோணிருக்கு. நெறைய படம் தோணிருக்கு.
rajini சார் சூரியவம்சம்.
சூரியவம்சம் தோணிருக்கு. பாரதி கண்ணம்மா, அதெல்லாம் எமோட்டான ஃபிலிம்ஸ்.
இப்ப 80கள் எடுத்துக்கிட்டா வந்து இப்ப டைரக்டர் சுந்தரராஜன் சாருடைய மனைவியா துர்கா அவர்களாகட்டும், அனுராதா அவர்களாகட்டும், ஹேமா அவர்களாகட்டும், அவங்களாம் ரொம்ப பாப்புலரா இருந்தாங்க அந்த டைம்ல. 90கள் வரும்போது நீங்க, சவிதா மேம், ஸ்ரீஜா ரவி மேம், இவங்க நீங்களாம் ரொம்ப பாப்புலர், எல்லா ஹீரோயின்ஸும் தொடர்ந்து பேசிட்டு இருந்தீங்க.
ம்.
இந்த இடத்த பிடிக்கிறது அப்படின்ற சாதாரண விஷயம் கிடையாது அது. ஸோ எவ்வளவு பெரிய போராட்டம் இருந்துச்சு?
எனக்கு இது உள்ள என்டர் ஆகுறது ஈஸியா தான் இருந்தது. ஆஸ் சச் எங்க அம்மா வந்து ஆர்டிஸ்ட், டப்பிங் ஆர்டிஸ்ட்டா இருந்ததுனால, என்ட்ரி வந்து எனக்கு ஈஸியா இருந்துச்சு.
ம்.
பட் இந்த ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு நெறைய போராட்டம் இருந்துச்சு. நெறைய போராட்டம். ஏன்னா, நம்ம போனதுமே நமக்கு வந்து பிகினிங் ஸ்டேஜ்ல அவ்ளோ வராது, தெரியாது. அப்போ சில பேர் வந்து என்ன இப்படி பேசுறா? அப்படின்லாம் அவமானம்லாம் படுத்தியிருக்காங்க.
ம்ஹ்ம்.
இன்ஜினியரே சில எக்ஸ்பீரியன்ஸ்டு இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க அப்போ. அப்போ அவங்க வந்து நம்மள மாக் பண்ற மாதிரி பேசுவாங்க. அதெல்லாம் வந்து நான் வந்து வீட்லலாம் அதெல்லாம் நெனச்சு அம்மாகிட்ட ரொம்ப ஃபெட் அப்பா எல்லாம் பேசியிருக்கேன். அவங்க இந்த இடத்துல நான் நிக்கிறேன்னா எங்க அம்மாவோட இன்ஸ்பிரேஷன் மட்டும் தான். அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, யார் அப்படி பேசினாங்களோ அவங்க முன்னாடி நீ சூப்பரா பேசுறேன்னு காமிக்கணும். அததான் அங்க நீ எடுத்துக்கணுமே தவிர, ஃபெட் அப் ஆகக்கூடாது, இரிட்டேட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிக் குடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவர் வாயாலேயே அவர் சொன்னாரு, சூப்பரா பேசுனேன்னு. அது எனக்கு யாருன்னு சொல்ல விரும்பல. பட் அந்த மாதிரி நெறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்திருக்கு.
நடத்தி காட்டிட்டோம் ஆனா நம்ம.
நெறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்திருக்கு. இப்ப நம்மள கூப்பிடுவாங்க. நம்ம வெயிட் பண்ணிட்டுருப்போம். இன்ஃபாக்ட் அது சொல்லணும்னா, அகத்தியன் சாரோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் நான் தான் டப் பண்ணேன்.
வான்மதி.
வான்மதி, அதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணாரு சார்.
ஓகே.
அது 2த்துலயுமே ஸ்வாதியும், அதுக்கு முன்னாடி ஒரு படத்துல வந்து ஹீரோயினுக்கும் டப் பண்ணேன். அப்ப அவரு குடுத்த வேர்ட் என்னன்னா, என்னோட அடுத்து வந்து பெரிய மூவி காதல் கோட்டை. நீ தான் டப் பண்றேன்னு சொன்னாரு. கால் ஷீட் எல்லாம் சொல்லியாச்சு. 9 மணிக்கு dubbing. அப்போலாம் வந்து வண்டி வரும் பிக்கப் பண்ணிட்டு போகறதுக்கு. அப்போ I'm waiting. 8:30க்கு கால் வருது. இல்ல இன்னும் ரீல்ஸ் ரெடி ஆகல. ஸோ அதனால இன்னைக்கு இல்ல dubbing, நாளைக்கு தான் நாங்க கூப்பிடுறோம். அதுக்கப்புறம் மத்தியானம் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு வெல் விஷர் அங்கேருந்து எனக்கு கால் பண்ணி சொல்றாங்க, இல்ல ஆர்டிஸ்ட் மாத்திட்டாங்க. வேற ஒருத்தவங்க டப் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னாங்க. அன்னைக்கு அது ரொம்ப எனக்கு ஃபீல் ஆச்சு. என்னன்னா இப்போ க்ரோயிங் அப்ல வர டைரக்டர்ஸ் வரும்போது நம்ம ஹெல்ப் பண்ணி தரோம். இது கம்மி பட்ஜெட்டு, எனக்காக பண்ணு, நெக்ஸ்ட் ஃபிலிம் கண்டிப்பா நாங்க வந்து உனக்கு சொல்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
ஆனா அந்த ஒரு படத்துக்கு அப்புறம் அவங்க அடுத்த படம் பெரிய பட்ஜெட்ல பண்ணும்போது அது வேற மாதிரி போயிடுறாங்க. எனக்கு அந்த மாதிரி தரணி சார்கிட்டயும் நடந்திருக்கு. அவரோட ஃபர்ஸ்ட் படமும் நான் தான் பேசினேன். சங்கீதாக்கும் டப் பண்ணேன். அப்புறம் அதுல வர லேடிஸ் நிறைய பேருக்கு என்ன பேச சொல்லி எடுத்துட்டாரு.
எதிரும் புதிரும் சொல்றீங்களா நீங்க?
எஸ்.
ம்.
அதுல டப் பண்ணி எல்லாம் முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் ஃபிலிம்ல ரீமா சென்னுக்கு என்ன கூப்பிடல அவரு.
தூளா?
தூள் பண்ணாரு. ஆமா, ஆமா. தில் தில் பண்ணாரு.
அதான் செகண்ட் ஃபிலிம்.
அப்புறம் தில் தில் பண்ணாரு.
எது செகண்ட் ஃபிலிம்?
லைலா அப்புறம் தூள் வந்து அதுக்கப்புறம் பண்ணாரு.
ஆ, ஆ, ஆ. என்ன அவர் அதுக்கப்புறம் கூப்பிடவே இல்ல. ஆனா அதுல அவ்ளோ எனக்கு வந்து ஹெல்ப் பண்ண சொல்லி, எனக்கு இதுதான் லைஃபு. ஹெல்ப் பண்ணணும்னு. நம்ம வந்து மனிதாபிமானத்துல ஹெல்ப் பண்றோம். அந்த இது அவங்களுக்கு இருக்கும். நெக்ஸ்ட் இதுல நம்மளும் செயில் ஆவோம் அப்படின்னு நெனைச்சு பண்றோம்.
ம்.
அந்த மாதிரி செயில் ஆக முடியல. இது 2ம் எனக்கு ரொம்ப ஒரு வருத்தம் குடுக்குற ஒரு விஷயம் தான்.
எப்படி நீங்க உங்கள மோட்டிவேட் பண்ணிப்பீங்க இப்படி இப்படி நடக்கும்போதெல்லாம்? ஏன்னா இது இனிஷியல் ஸ்டேஜ்ல சொல்றீங்க ஆரம்பத்துல.
ஆமா, ஆமா.
இப்ப வர்றது வேற. ஆரம்பத்துல இருக்கும்போது நமக்கு அவ்வளோ will power இருக்குமான்னு தெரியாது.
அதுதான் சொன்னேனே, இந்த இடத்துக்கு வந்து நிக்கிறேன்னா அம்மா தான். அந்த will power, அந்த 4 பில்லர் அவங்க தான்.
ஆமா. அதான் அது.
அவங்க தான் அத இது பண்ணி அதுக்கப்புறம் என்ன தோணுச்சுன்னா, நமக்கு வர்றது கண்டிப்பா rajini சார் டயலாக் மாதிரி. ஆண்டவன் குடுக்கறத யாராலயும் தடுக்க முடியாது.
தடுக்க முடியும்.
அந்த மாதிரி நமக்கு வர்றது கண்டிப்பா வரும். ஸோ நமக்கு என்ன வருதோ அத நம்ம வந்து 100% இன்வால்வ் ஆயி பண்ணா, அதுல கண்டிப்பா நமக்கு பேர் வந்துட்டு போகுது. அவ்வளோதான். அப்படி. இது ஆனாலும் நமக்கு ஒரு சில இடத்துல அது நடக்கும்போது ஒரு ஃபீலிங் இருக்கும். ஏன்னா because we are all humans.
Correct.
கண்டிப்பா அந்த ஃபீலிங் இருக்கும்.
வேறு விதமான ரிஜெக்ஷன்ஸ் ஏதாவது சந்திச்சிருக்கீங்களா உங்களோட இனிஷியல் ஆரம்ப காலத்துல? இப்ப இல்லன்னா இப்ப கூட சொல்லலாம். இப்ப நீங்க நல்ல ரொம்ப பாப்புலர் அப்ப.
ம்.
இப்ப கூட சில அரசியல் நடக்கும் நமக்கு தெரியாம.
இப்போ நடக்கும். ஆனா இப்ப நம்ம வந்து பக்குவப்பட்டுட்டோம் இல்லையா? ஸோ அத அந்த அளவுக்கு எடுத்துக்கிறது இல்ல. இப்ப நம்ம பக்குவப்படாத டைம். நம்ம ஒரு எல்லாருமே வந்து வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாரி அப்படி நம்பி நம்பி சில படங்கள்ல பைசாவே வந்ததில்ல.
என்னோட கேள்வி அதான் இருந்துச்சு. உங்களுக்கு வந்து கரெக்ட்டா வந்திருக்கு ஆரம்ப காலத்துல இருந்து.
<laughs> நெறைய படத்துல பேமெண்ட்ஸே சரியா வரல.
நீங்க சொல்றீங்க அத.
டைரக்டருக்காகன்னு விட்டுருப்போம், புரொடியூசருக்காகன்னு விட்டுருப்போம். அந்த மாரி நெறைய இருக்கு இதுல. அதெல்லாம் தாண்டி அந்த ஸ்ட்ரகிள் எல்லாம் தாண்டி தான் இங்க வந்து நிக்கிறோம்னா, அதுக்கு ட்ரூலி காட்ஸ் கிஃப்ட் ஒண்ணு. இதுல நம்ம டேலண்ட்ட நம்ம வளர்த்து நிக்கிறோம். நம்ம நிக்கிறது நம்ம டேலண்ட்ல தான். மத்த எதுனாலயும் இல்ல. சி நம்ம வந்து ஒரு ரெஃபரன்ஸ்ல போனாலும் சரி, ஒரு ரெக்கமெண்டேஷன்ல நம்ம போனாலும் சரி, அங்க நம்ம டேலண்ட் இல்லன்னா nothing will talk.
Correct.
So அங்க டேலண்ட் இருக்கணும். ஸோ அத வளர்த்துக்கோ. எங்க அம்மாவோட இது அதுதான். உன் டேலண்ட்ட வளர்த்துக்கோ. இப்பவுமே ஈச் அண்ட் எவ்ரி டே நான் வந்து அப்டேட் ஆயிட்டே தான் இருக்கேன். இப்ப அந்த டைம்ல 90ஸ்லலாம் வந்து எப்படின்னா, ஸ்வீட்டா இருக்கணும் ஹீரோயின் வாய்ஸ், தின்னா இருக்கணும். அப்படிதான் இருந்தது. இப்போ வந்து ஒரு பேசியா இருக்கணும், மேலிஷா இருக்கணும்.
ஆமா.
பெண்மை இருக்கக்கூடாது இப்போ வாய்ஸ்ல. ரொம்ப என்ன சொல்றது? ஒரு ஒரு ரவுண்டப்பா ஒரு ஒரு திக் வாய்ஸா இருக்கணுங்கிறது இப்போ ட்ரெண்ட். ஸோ அதுக்கேத்த மாரி நம்ம நம்மள வந்து அப்டேட் பண்ணிட்டு So every day, every moment you learn something new. நம்மள நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருந்தோம்னா, I think we will stay there where we are.
Nayanthara அவங்களே வந்து சீன்ஸ் எப்படி வந்திருக்குன்னு dubbing தியேட்டர்ல கேட்டாங்கன்னு சொன்னீங்க.
ம்.
படம் வெளிவந்ததுக்கு அப்புறமா அவங்க ஆப்வியஸா பார்த்திருப்பாங்க படத்தை. பெர்ஃபெக்ட்டா இருக்கு, ரொம்ப சூப்பரா பேசியிருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது கதாநாயகி உங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேசி ரொம்ப நல்லா இருந்துச்சு நீங்க பேசினது அப்படின்னு?
ஜெயாசீல் பேசினாங்க.
யாசில் பேசினாங்க.
ம். அவங்களுக்கு ஆக்சுவலா இந்த இங்கே யாரையுமே தெரியாது இல்லைங்களா? She was a model. அவங்க கால் பண்ணி பேசினாங்க.
சாமுராய்க்கு சொல்றீங்க நீங்க.
சமுராய்.
அதுவும் ஒரு மாதிரி எமோஷனலா அவங்க அந்த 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 கேரக்டர் அப்படிதான் இருக்கும் அது.
ஆமா. அவங்க பேசினாங்க. rambha பேசியிருக்காங்க. devayani மேம் இப்பவும் பேசிட்டு இருக்காங்க.
அவங்க ரெகுலரா இருக்காங்க.
simran பேசியிருக்காங்க. ஜோதிகா மேம் காக்க காக்க நாங்க ப்ரிவ்யூ பார்த்தப்போ பேசினாங்க. அப்ப அந்த டைம்ல வந்து ப்ரிவ்யூஸ் நாங்க படம் முடிச்சதுக்கப்புறம் டெக்னீஷியன்ஸ்க்கு ப்ரிவ்யூ போடுவாங்க. ஸோ டைரக்டர், ஹீரோ, ஹீரோயின் எல்லாரும் compulsory they will be there. அதனால எல்லாருமே சந்திச்சு பேசியிருக்கோம்.
ஓ, ஆர்டிஸ்டா நிறைய dubbing கலைஞர்கள் இருக்காங்க. யாரோட உங்களுக்கு ரொம்ப நட்பு இல்லை இன்னும் பாண்ட்ல இருக்கு?
எனக்கு வந்து எதிரின்னு யாருமே கிடையாது.
அந்த அந்த இடத்துக்கே வரல. பட் ஓகே.
எல்லாரோடுமே நட்பு தான். எல்லாரோடுமே நான் சவிதாவோடவும் பேசுவேன், ஸ்ரீஜா மேமோடவும் பேசுவேன், கிருத்திகான்னு இப்போ ஒரு dubbing artist வந்திருக்காங்க, அவங்களோடவும் பேசுவேன். Deepa Venkat is very close to me.
அப்படியா?
ஆமா. தீபா வெங்கட்டோடவும் பேசுவேன். எனக்கு அவங்க வாய்ஸ் ரொம்ப பிடிக்கும். துர்கா மேம். இப்போவும் நாங்க 2 பேரும் ஒரு சீரீஸ் ஓடிடிக்காக பண்ணோம். துர்கா மேமும் நானும். பிரிட்ஜெட்டன் சொல்லிட்டு. We met every day. Nearly ஒரு 3 months போச்சு அந்த Dubbing work.
okay.
So Telugu, Tamil 2மே மேமும் பண்ணாங்க, நானும் பண்ணேன். ஸோ எல்லாரோடவும் கனெக்ஷன் இருக்கு. அதான் சொன்னேனே, முன்னாடி வந்து நம்ம காம்பினேஷன்ல பேசுவோம். நம்ம நெறைய பேர பார்க்க முடியும். இப்போ ரொம்ப டெக்னாலஜி வளர்ந்ததுல நம்ம வந்து இன்ஜினியர்ஸ், டைரக்டர்ஸோட மட்டும் தான் ரிலேஷன்ஷிப்ல இருக்க முடியுது. இது ஆர்டிஸ்ட்ட நம்ம பெருசா பார்க்க முடியறதில்ல.
Correct, correct.
அதனால கான்டாக்ட்ஸ் நம்ம இல்லன்னா கூட whenever we see them we have good rapport.
வாய்ப்புகள் நீங்க குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல நீங்க குறைச்சிக்கிட்டீங்களா நீங்க?
வாய்ப்புகள் இப்போ வந்து வாஸ்ட்டா இருக்கு. அப்போ வந்து ஒன்லி ஃபிலிம்ஸ்.
ஆ.
Only films. அதுக்கப்புறம் வந்து சீரியல்ஸ். இப்போ அப்படி இல்ல. You have plenty of jobs. ஓடிடிஸே உங்களுக்கு அவ்ளோ ஓடிடிஸ் இருக்கு. ஆட்ஸ் இருக்கு. சீரியல்ஸ் இருக்கு. சீரியல்ல எவ்ளோ சேனல்ஸ். அப்போ வெறும் சன் டிவி தான்.
உண்ம.
DD and Sun TV. இப்போ எவ்ளோ சேனல்ஸ் இருக்கு. அதுல எவ்ளோ இதுல எவ்ளோ வருது. ஸோ ஆக்சுவலா ஆர்டிஸ்ட் பத்தல.
99% வந்து dubbing தான் வாய்ஸஸ் தான் வருது.
ஆமா, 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 ஆமா.
ஓன் வாய்ஸஸ் வந்து வெரி ஃபியூ தான் குடுக்குறாங்க.
ஆமா.
கரெக்ட்.
ஸோ இப்போ வொர்க்கோட ஆப்பர்ச்சுனிட்டீஸ் வந்து நெறைய. வாஸ்ட். அதனால அது எப்பவும் ஓடிக்கிட்டே தான் இருக்கும்.
ஏன்னா இது மட்டும் வேற வேறையா இருக்கும். களங்கள் மட்டும் வேற.
களங்கள் வேற. கரெக்ட்.
அவ்வளோதான். பட் ஜாப் ஆமா இருக்கு.
இருக்கிற பரபரப்பு இருந்துட்டே தான் இருக்கு. இந்த வாய்ஸ் ரெஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. நீங்க எந்த அளவுக்கு அதுல
வேணும். வாய்ஸ் ரெஸ்ட் கண்டிப்பா வேணும். ஃபர்ஸ்ட்டெல்லாம் நான் பெருசா ரெஸ்ட் எடுத்ததில்ல. ஆனா இப்போ கொஞ்சம் வீட்ல இருந்தேன்னா கொஞ்சம் மௌனமா தான் இருப்பேன்.
ம். ஓ!
ம்.
உண்டா அது?
லைட்டா கொஞ்சம் கொஞ்சம் மௌனம் எடுத்துப்பேன். கொஞ்சம் வாய்ஸ் ரெஸ்ட் வச்சுப்பேன். அண்ட் நான் வாட்டர் குடிச்சிட்டே தான் இருப்பேன். அது என்னோட ஹேபிட்டு. அதனால எனக்கு அது ஒரு 15 மினிட்ஸ் ஒன்ஸ் ஒரு சிப் ஆஃப் வாட்டர். ரொம்ப ஆசைப்பட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா சாப்பிடுவேன். நான் சாப்பிட மாட்டேன்லாம் சொல்ல மாட்டேன். ஐஸ்கிரீம் சாப்பிட்டா இம்மீடியட்டா ஹாட் வாட்டர் சாப்பிட்டுருவேன்.
பட் கோல்டான விஷயங்கள சாப்பிடுவீங்க.
பட் சாப்பிடுவேன், சாப்பிடுவேன். ஜூஸ் எல்லாமே நல்லாவே சாப்பிடுவேன். வாய்ஸ் தான் எங்களோட இன்வெஸ்ட்மென்ட்.
உண்ம.
அத பார்த்துக்கலன்னா அதுக்கப்புறம் என்னதான் காட்ஸ் கிஃப்ட்டா இருந்தா கூட அத நம்ம வந்து மெனக்கெடணும்.
<coughs> கரெக்ட்.
அதனால கோல்டு சாப்பிடுவேன். பட் இம்மீடியட்லி ஹாட் வாட்டர் எடுத்துருவேன். அண்ட் சின்ன வயசுலேருந்தே வீட்ல எல்லாருமே வந்து ஹாட் வாட்டர் குடிச்சு தான் பழக்கம். நம்ம நார்மல் வாட்டர் ரொம்ப ரேர் குடிக்கிறது. எப்பவுமே வெது வெதுப்பான வாட்டர் இல்லைன்னா ஹாட் வாட்டர் இப்படியே பழக்கிட்டாங்க. ஸோ அதனால எப்பவுமே ஹாட் வாட்டர் எடுக்கிறதுனால எனக்கு அந்த கோல்டு வந்த பிரச்சனை அப்படிலாம் வந்ததில்ல. ம்.
ஆனா இப்ப பொதுவா பாடகர்கள் நெறைய பேர் சொல்லி
பட் நம்ம ஷவுட் பண்றோம்னு வைங்களேன், சில படங்கள்ல திமிரு, அந்த காதல் அது மாரிலாம் ஷவுட் பண்ணா கொஞ்சம் இந்த இந்த இடத்துல லைட்டா ஒரு பெயின் இருக்கும்.
இப்ப நீங்க திமிருலாம் சொன்னீங்க. ரொம்ப எனக்கு குரலே ஒரு மாரி காதல்லாம்.
அது மட்டும் தான். அது கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா மௌனமா இருந்தா கொஞ்சம் சரியாயிடும்.
உங்களுடைய இவ்ளோ ஒர்க் இல்ல. இது ரொம்ப ரொம்ப பெருசு இது.
ம்.
இதுக்கான அங்கீகாரம் கரெக்ட்டா கிடைச்சிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கரெக்ட்டா கிடைச்சதான்னா கொஸ்டின் மார்க் இல்ல, எக்ஸ்க்ளமேஷன் மார்க் தான். பட் கிடைச்சிருக்கு. எனக்கு திருமலையில வொர்க் பண்ணதுக்காக ஸ்டேட் அவார்ட் கிடைச்சது.
State award.
ஜெயலலிதா மேம் கையால. அதுக்கப்புறம் பல படங்கள் சொல்லி உயிர், வெயில், திமிர் இது எல்லாத்துக்கும் சேர்த்து கலைஞர் கையால ஒரு ஸ்டேட் அவார்ட் கிடைச்சது. இப்போ ரீசென்ட்டா லாஸ்ட் இயர் வந்து சின்னத்திரை கோலங்களுக்கு இப்பதான் கிடைச்சது.
<laughs>
Because அது கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க குடுக்காம. அது இப்போ குடுக்கும்போது கோலங்களுக்காக கிடைச்சது. சின்னத்திரை அவார்ட், ஸ்டேட் கவர்மெண்ட்.
ஆமா. இதுவே ஒரு பெரிய படம் மாரி இருந்துச்சு. ஆனா அவ்ளோ அனுபவம். ஏன்னா கிட்டத்தட்ட சொன்ன மாரி மோர் தென் 30 இயர்ஸ் அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஆயிரக்கணக்கான படங்கள், அது போக வந்து ஒரு பக்கம் விளம்பர படங்கள் இருக்கு, டெலிவிஷன் சீரியல்ஸ் இருக்குன்னு தொடர்ந்து நீங்க பிஸியாவே இயங்கிட்டு இருக்கீங்க. இது எக்ஸ்க்ளூசிவா விகடனுக்காக இவ்வளவு விஷயம் பேசினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. விகடன் சார்பாக.
Thank you. ஆக்சுவலா விகடனோட நான் ஃபர்ஸ்ட் சீரியல்ல இருந்து அசோசியேட் ஆயிருக்கேன். அதனால எனக்கு இது வந்து ரொம்ப precious. Thank you. Thank you so much.
நன்றி, நன்றி.